ஸ்கூலுக்கு போகணும்னா எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. எப்பவுமே படி படின்னு சொன்னா கஷ்டமா இருக்குல்ல. இதுல டியூஷன் போ டியூஷன் போ சொன்னா கோவம் வருது இல்ல. உங்க கூட முதல் சேரக்கூடாது. எல்லாத்துக்கும் ஆங்க. என் கிளாஸ்ல இருக்கானோ பயலுவ ஒருத்தரும் படிக்க மாட்டான். எங்க வாத்தியார் இருக்க பாருங்க, அவர் இருக்கிறதே கோவக்காரரு, யாரனாலும் பிடிச்சு போட்டு அடிக்க தான் செய்வார். கிளாஸ் ஆரம்பிச்சுட்டு சீக்கிரம் வாரானோனான்னு பாரு. அப்பா ஐயப்பா, கிளாஸ்
ஏ நண்பா,
இவன் எங்க உள்ளவன் வேகாமல இப்படி போட்டு வாரா?
ஏ பேக்ல முக்கியமானது இருக்கு.
என்னது?
நான் சொல்ல தரமாட்டோம்ல உனக்கு.
இல்ல உங்க அம்மா சாப்பாடு கொடுத்துருக்காவளா?
பேக் ஃபுல்லா சாப்பாடு தான்.
பிரியாணியா?
நான் தரமாட்டேன் உனக்கு.
கொஞ்சம் தந்தா என்ன குறைஞ்சா போயிருவேன்.
சரி, நான் மத்தியானம் சாப்பிட தாரேன், கோவப்படாத.
வா வா, மித்த பயலாம் எங்க போனானோ வாங்கல, சீக்கிரம் கிளாஸ் ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
எங்க போனீங்களோ இதை நான் இறக்கவே மாட்டோம்ல. அப்பா ஏ அம்மா,
ஏல கிளாஸுக்கு வரையில வேற எங்கேயும் வரையலால
ஏ இவனு நம்மள அவ்வளவுதான் அடிச்சிருவாங்க போலயே.
சாப்பாடு சாப்பாடு.
எல்லாம் சுவாரி சுவாரி படிக்க கிழிச்சு விட்றாதீங்களா.
நம்மளுக்கு இன்னைக்கு நல்ல சாப்பாடு இருக்கு.
உட்காருங்களா, உட்காரு. ஸ்கூலுக்கு வந்தா அடக்க உடக்கமா இருக்க தெரியாது.
இன்னும் ஒருத்தன் வர வேண்டியிருக்கு, எங்க போனானோ என்ன.
மாப்பிள்ளைகளா,
என்ன மாப்பிள்ளைகளா
இவனை கை வீசிட்டு வரான்.
என்ன பேக்ல வச்சிரு, இல்ல பேக்ல வச்சிருக்கீங்க?
ஸ்கூலுக்கு வந்தா பேக் கொண்டு வரணும்ல.
படி
அட்டட்டா, ஸ்கூலுக்கு வர அவசரத்துல பேக் கொண்டு வர மறந்துட்டேனே.
இங்க வா உட்காரு, பேசாம.
ஏ சாப்பாடு தானே இது, எனக்கு இருக்கு தானே.
உக்காரு, வா
உன் வயிறுக்கெல்லாம் காணாது, உட்காரு.
உக்காரு.
சாப்பாடு கூட தர மாட்டேங்க.
ஏலே இங்க கவனி,
ஆ
என்ன சொல்லு,
சார் வந்து இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு?
எக்ஸாம் சொன்னார்ல, எக்ஸாம் வந்து சார் மறந்துருப்பாரு.
சாமா
வீட்டுல இருக்க சண்டையில கண்டிப்பா மறந்துருப்பாரு.
நீ படிக்க மாட்டேன், சேர்ல உட்காந்து கிடக்க. ஃபர்ஸ்ட் டைம் உட்காரல.
அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சி, கேண்டீன் அங்க இருக்கு.
ஏய், நானும் ஸ்டூடெண்ட் தான்ல.
ஸ்டூடெண்டா?
ஏசப்பா,
இது என்ன இவ்வளவு வயசான ஸ்டூடெண்டா இருக்கு?
ஐயோ,
ஓ, எங்க அப்பா படிக்கும் போது எங்க அப்பா கூட தானே படிச்சிய,
ஆமா, நீ உன் புள்ள படிக்கிற வரைக்கும் நான் படிப்பேன். நீங்களாம் வாத்தியார் மேல அன்பே கிடையாது. விட்டுட்டு விட்டு அடுத்த கிளாஸ் போயிருங்க. நான்லாம் வாத்தியார் மேல அன்போடு எப்பவும் வாத்தியார் கூடயே இருப்பேன்.
நீ ஏன் இவ்வளவு பெரிய ஸ்டூடெண்டா இருக்க?
ஆமா இருப்போம்ல, எப்பவும்
என் வயிறு மாதிரியே இருக்கு.
வா வா வந்து உட்காரு.
நாங்கள் ஸ்டூடெண்ட் தான். ஏ மக்கு பையல, நான் சீனியர்ல, நீ கீழே உட்காரு.
நேரம் உட்கார்ல.
உக்காரு உக்காரு
சீனியர், நான் வயசான ஸ்டூடெண்ட், சீனியர்.
கீழே தொப்பையில உட்காரு, கீழே உட்காரு.
கீழே உட்கார்ல.
உக்காரு உக்காரு. சப்பா,
கொஸ்டின் மார்க்.
பேங்க் மேலே உட்காரான் பாரு. இல்லை படிப்பு வருமானம் உனக்கெல்லாம்.
கீழே உக்காரு, கீழே உக்காரு.
எப்போ நீ என்னை மாதிரி 10 வருஷம் படிக்க போற பாரு.
இங்க பாருங்க சீனியர் சார் இன்னைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
எக்ஸாம வந்து ஞாபகப்படுத்தாதீங்க.
ஏ
அமைதியா இருக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும்.
அமைதியா நல்ல புள்ள மாதிரி உட்காந்துக்கணும்.
அப்படியா?
ஆ
ஏதா தப்பு தப்பா பண்ணியே கண்ணாடி உடையும்.
நானும் படிக்கல பார்த்துக்கோ.
ஆமா சார்
ஆ
ஆமாம், நானும் சொல்ல
வந்தா சொல்லிடாது
யாரும்
ஏய், நீ
என்ன.
வாயை திறந்துடாத,
சொல்லாத, நீ சொல்லாத.
சொல்ல சொல்ல மாட்டேன், சொல்ல.
எல்லாம்
இருக்கணும் சரியா?
நீங்க சொல்லிடாதல.
சொல்லாதல, நான் சொல்ல மாட்டேன்.
ஆமாம்,
இல்ல பிள்ளைகளை நீங்க சொல்லிடாதீங்க.
அமைதியா இருந்துக்கணும் சரியா?
ஆமாம், நீங்கள் சொல்லிவிடாதீங்க வாத்தியார்ட்ட.
மாட்டி விட்டுறாதீங்க.
ஆ
சார் வரக்கூடிய நேரம் ஆயிட்டு.
ஐயா வந்துட்டாரா?
Good
Good night
சப்பா
morning sir.
sir.
ஏல ஏல என்னல கோரஸ் ஓவரா போயிட்டு இருக்கு. என்னது? ஏழு அமைதியா இருக்கணும். என்னது எக்ஸாமா?
Exam exam.
ஏழு ஏழு ஒன்ட்ட என்ன கத்திக்கிட்டே இருக்க?
சார்.
என்ன கத்திட்டு இருக்க?
ஆத்தாடி.
அமைதியா இரு, அமைதியா இரு, அமைதி.
Sir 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 sir,
இங்க பாரு, என்ன பேசிட்டு இருந்தானோ, என்ன பேசினான்னு சொல்லு.
குண்டு சார்.
சொல்லக்கூடாதா?
Exam exam
exam. ஏழு நேத்து உன்ட்ட என்னல சொன்னேன், உன்ட்ட என்ன சொன்னேன்?
exam exam.
இங்க வா. இல்ல நீ 10 வருஷம் படிக்கலங்க வா.
10 வருஷம் படிக்க மாடு மேய்க்கல போலாங்க.
இல்லைங்க வா.
சார்
எக்ஸாம்னு சொன்னா ஞாபகப்படுத்துன்னு சொல்லியிருக்கேன்ல.
நல்லா அடிக்கல
ஞாபகப்படுத்த.
சார் நான் சொன்னேன் சார்.
ஆ
நான் வந்து என்னது அது பேர் என்ன?
Sir. Sir
எக்ஸாம்னு சொன்னேன்.
நான் வந்தோன்னே
அவன்கிட்ட கொஸ்டின் கேளுங்க சார்.
ஏழு இங்க வா.
கொஸ்டின் கேட்கணுமா சார்?
இல்லைங்க வா, உட்கார்.
சார் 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 அடிக்காது சார், உண்மையிலே அடிக்குது
இங்க வா. கையை நீட்டல, கை நீட்ட, கையை நீட்டு, கை கை இல்லை கையை நீட்டுதான் நீட்டலையா?
சார், அடிக்குது சார்.
ஏல ஏழு இங்க வா, நீ போய் உட்காரு போ. இல்லைங்க வா, இங்க வாழ.
சார்.
போல
உண்மையிலே.
தமிழகத்தின் நெற்களஞ்சியம் எதுல சொல்லுல?
ஐயோ சொல்லுங்க.
அது
இல்ல சொல்லு சொல்லு சொல்லுல.
டேய் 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 தஞ்சாவூர், டேய் தஞ்சாவூரா.
தஞ்சாவூர்.
ஏல
டேய் தஞ்சாவூரா.
டேய் தஞ்சம்
ஐயோ
அதையால அவன்கிட்ட போய் சொல்லுத,
ஐயோ அடிக்காதே.
கம்பு உடஞ்சு.
கம்பையே உடைச்சு விட்டாரு. எனக்கு தெரியும்ல அந்த கம்பு உடையுண்டு.
இங்க வா. ஏல அதுக்கு தானே கம்பு கொண்டு வந்திருக்கேன். இது ஏல இங்க வா.
இது என்ன மோசே கோல் மாதிரி இருக்கு
தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்ன?
ஐயா அவர் தான் ஐயா சொல்லி கொடுத்தாரு.
தஞ்சாவூர் டாவா?
சார்.
யாரு?
சார் சார் சார், நான் தஞ்சாவூர்டான்னு அவன்கிட்ட சொன்னேன், அவன் தெரியாம கூட சொல்லிட்டான் சார்.
ஐயோ
ஏலே நீ போ, நீ வா,
தப்பிச்சிட்டோம்.
இது என்ன சார், நீங்க பாத்ரூம் வாசல்ல நின்னு நீ போ நீ வா.
நீ வா. ஏ இங்க வா, இங்க வா, இங்க வா, வாழ இங்க வா.
எம்மாடி சார்,
உங்களுக்கு டெய்லி அடிக்கிறதுக்கே 2 கம்பு கொண்டு வர வேண்டியா இருக்கு. கம்பு ஒழுங்கா தானா அவர் ஒழுங்கா வந்து அவன் இங்க ஒழுங்கு.
எவ்வளோ அந்த கம்பு எடுத்து கொடுத்தா அவனுக்கு இருக்கு பிறகு.
இங்க வா.
சார் சொல்லுங்க
எந்த ஊர்ல பிறந்த?
சார். நான் பிறந்ததா சார்?
ஆ
நான் பிறந்தது வந்து
ஏல ஆ சொல்லு,
சூப்பர் சார், எனக்கு தெரியும் சார். நான் பிறந்தது திருவனந்தபுரம் சார்.
அதுக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
ஸ்பெல்லிங்கா?
ஆ
தி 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 தி
என்ன தி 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 தி
சார் சொல்லு சார். தி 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 சார், நான் திருவனந்தபுரத்தில் பிறக்க சார்.
பறக்கலையா?
திருச்சியில தான் பிறந்தேன். தி ரு இச்சி. Thank you sir.
ஏல ஏல பிறந்த ஊரை கேட்டா திருவனந்தபுரத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியல, திருச்சின்னு சொல்லிட்டு போறான். ஏழு எக்ஸாம்னு சொன்னா சொல்லலையா?
சார் நான் ரெடி சார், ரெடி.
ஆ
ரெடியா?
எக்ஸாம் எழுதிடலாம்.
எழுதிடலாமா?
எழுதலாம் சார்.
எழுதிடலாம் சார்.
பேப்பருங்களா? ஏழுங்க வா
போய் ஆபீஸ்ல போய் பேப்பர் வெட்டால போல
எடுத்துட்டு வா போ.
போல போ.
பேப்பர் எடுத்துல வா.
என்ன போல வேகமா? இங்க பாரு, ஒழுங்கா எக்ஸாம் மட்டும் எழுதலையோ உங்களுக்கு தான்.
படிச்சு
விடல.
ஏன்
ஏழு ஏழு தருவான், அமைதியாரு.
ஏய் நிறைய கொஸ்டின் வச்சுருக்காரு. எனக்கு அடிஷனல் சீட்லாம் கொடுங்க.
ஏழு மக்கு 10 வருஷம் படிக்க எந்த வருஷமாவது பாஸ் ஆகணும்.
ஆன்சர் சார், நான் தள்ளி போய் உட்காந்துக்கிட்டேன் சார்.
சார் நான் அங்கே உட்காந்து பார்த்து எழுதிடுவாங்க.
பாஸ் ஆயிரும் சார். சார் உங்களை விட்டுட்டு போகக்கூடாது
ஆ
நான் அங்கே போகிறேன்.
சார்.
எவனாவது பார்த்து எழுதுனியேன்னு நினைச்சுக்கோ. ஏன்
நான் பார்த்து எழுத மாட்டோம்ல.
நிறைய மார்க் போடுறீங்களோ
ஏ பார்க்க கூடாது.
ஏல
தள்ளி உட்கார பார்த்துடலாம்.
போல தள்ளி தள்ளி போ போ போங்க.
ஏ பேனா தாங்களே யாராவது, இல்ல மூடியாவது தாங்களே எழுதி சமாளிக்க.
ஏ என்கிட்ட ஒன்று தான் இருக்கு பேப்பர் தான்.
ஏழு பேனா கொண்டு வராம எதுக்கு வந்த நீ? ஏன் பேனா?
பிள்ளைகளை தாங்களே யாராவது.
ஏல பார்த்து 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 எழுத.
Acting தான் போடணும்.
ஏசப்பா
சார்?
எழுதல.
இந்த பிக் கொஸ்டின் இருக்கு, அதை பிக்கா எழுதணுமா ஸ்மாலா எழுதணுமா?
ஆ பிக் கொஸ்டினுக்கு எப்படி எழுதணும்னு தெரியாது உனக்கு. அடிச்சேன்னா ஏல
பேப்பர் எழுதவே இல்லை.
சார் அந்த ஒன் வேர்டுக்கு ஒரே ஒரு இது எழுதணுமா இல்ல?
ஏல என்ன நீ படிச்சு
ஏய்
ஐயோ
எழுதல சீக்கிரம்.
டேனி இங்க இந்த முத கொஸ்டின் எனக்கு தெரியும் பார்த்துக்கோ.
ஏ டேனி உனக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும், எழுது எழுது.
என்ன செய்த?
இல்லை இந்த கொஸ்டின் தெரியும்னு சொன்னேன் சார்.
இல்ல நீ என்கிட்ட நேத்துல இருந்து அடி வாங்கிட்டு இருக்க.
சார் இந்த கொஸ்டின் தெரியும்னு சொன்னேன் சார்.
ஏல ஏல பிட்டு பிட்டு பிட்ட தூக்கி போடுற. பிட்ட தூக்கி போ. ஏழு
டேனி
ஏம்ல பன்னி குட்டி மாதிரி உருண்டுட்டு கிடக்க?
டேனி நிறைய எழுதிருக்கியா?
ஏழு தெரிஞ்சதை எழுது. இவனை பார்த்து எழுதுனா நீ ஃபெயில் ஆயிருவ. ஏழு இல்ல எழுதிட்டீங்களா? ஏழு உன் பேப்பர்ல உள்ளது எழுதல, அங்க பார்த்து பார்த்து. ஏழு
ஏழை ஜெமினி சர்க்கஸ் கோமாளி மாதிரி பண்ணிட்டு இருக்கிய
ஏழு போதும், இங்க வா, பேப்பர் வாங்கு, இங்க வா பேப்பர். ஏழு அடிச்சேன்னு நினச்சிக்கோ.
சார். சீனியர்கிட்ட ஃபர்ஸ்ட் வாங்க. சீனியர்
புடிங்கிட்டான் சார், நான் எழுதவே இல்லை சார்.
போதும்ல நீ எழுதுனது. ஏழு
ஏய் ரொம்ப
ஏல தாள கண்ணாடி, ஏல கண்ணாடி.
பேப்பருக்குள்ள பேப்பர் வச்சிருக்க லட்சணத்தை பாரு.
பேப்பரை புடிங்கிட்டு போறான்.
ரொம்ப நேரம் எழுதிருக்கியா?
ஏலே, ஒழுங்கா கிளாஸ்ல இருக்கணும்.
சார் பேப்பரை குப்பை மாதிரி பசங்க வச்சிருக்கோ. ஐயோ எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுத சார் பார்த்தோம்.
நீங்க எழுதின லட்சணத்துக்கு இப்படி தான் செய்யணும். இங்க பாரு, சவுண்ட் இல்லாம இங்க பாரு, ஒழுங்கா இருக்கணும், சரியா?
சொல்லுங்க சார்.
சரி சார், நீங்க நிறைய மார்க் போட்டு வாங்க.
எழுதாச்சு. ஏ ரொம்ப நேரம் எழுதிக்கிட்டு இருந்தேன். என்ன எழுதுனேன்?
அவன்கிட்ட கேளு, நான் எங்க எழுதுனேன்?
ஏன் ஆமா, ரொம்ப நேரம் இப்போ எழுதிட்டே இருந்தேன், என்ன எழுதுனேன்?
என்ன எழுதுனேன்?
இல்லை, நான்லாம் என்ன எழுதுனேன் தெரியுமா?
ஆ ஏய் என்ன பார்த்து எழுதுனியா?
உன்னை பார்த்தா எழுதுனேன். உன்னை பார்த்தா எழுதுனேன். நீ தான் பக்கத்துல இருந்த.
நான் ஒண்ணுமே எழுதல, என் பேரை மட்டும் தானே எழுதல.
இல்லை, நான் ஒன்றும் பேர் எழுதியிருக்கல. நான் ஃபெயிலா?
காப்பி அடிக்கிறதுக்கு பேரை கூட காப்பி அடிப்பா நியூஸ். நான் பேர் மட்டும் தானே எழுதி கொடுத்தேன்.
ஏ போச்சு போ போ.
காப்பி கூட இவனுக்கு ஒழுங்கா அடிக்க தெரியல.
நம்ம தான் தெளிவா அங்கங்க உட்காந்து கரெக்டா எழுதிட்டோம்.
சரி சார் கரெக்ஷன் பண்ணிட்டு வருவாரு, அது வரைக்கும் கொஞ்சம் ஜாலியா இருப்போம்.
ஆமா,
ஜாலியாக இருப்பேனே.
ஜாலியா இருப்போம்.
விளாடும் விளாடும்.
டேய் டேய் இந்த
உனக்கு சேர் கிடையாது, கீழே உட்காரல.
கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஏதோ
டைம் பாஸ் பண்ண எப்படி பாஸ் பண்ணலாம்?
ஏ ஏதோ காமெடி பண்ணுங்கடா.
ஏய் இது சூப்பராக இருக்கு, இந்த ஐடியா சூப்பராக இருக்கு.
இது நல்ல ஐடியாவா இருக்கே.
நீ காமெடி சொல்லல,
ஆ காமெடி சொல்லுவேன்.
ஒரு காமெடி, ஒரு காமெடி சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லு.
ஒரு கொஸ்டின்.
நான் சொல்லுவேன் காமெடி.
ஆ
காமெடி
மேடம்
ஏசப்பா,
இல்ல அடிக்காதீங்கள,
காமெடி ஆன காமெடி.
ஏ சீனியரு சும்மாரு.
சீனியர்ல கோவத்துல அடிக்காம பாரு.
டேய் நான் ஒரு கொஸ்டின் கேட்கேன்டா.
சொல்லுல.
ஆ
ஆ சொல்லு.
ஆல்பபெட் இருக்குல்ல,
ஆமா.
இருக்கு.
அதுல எந்த லெட்டர் ரொம்ப கூலா இருக்கும்?
ஆல்பா என்னது?
எனக்கு தெரியும். ஓ ஓ ஓ ஓ
ஊட்டி
இல்லடா தப்புடா.
ஆல்பா என்னதுல?
ஏ ஓல தானே ஊட்டி இருக்கு.
இல்லடா ஓ கிடையாது, தப்பு.
ஓ ஏபிசிடி அப்படி சொல்ல வேண்டியதானே.
இல்லை, சி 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 கடல் சி.
இல்ல இல்ல தப்பு தப்பு தப்பு.
நீனே சொல்லு
நீ சொல்லு பாப்போம்.
சொல்லட்டா
ஆ சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
சொல்லு.
சொல்லட்டா?
ஆ
சொல்லு.
பி தான்டா.
எப்படி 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 எப்படி?
பி எப்படி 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 சொல்லு.
எப்படி தெரியுமா?
ஆ
பி வந்து ஏசிக்கு நடுவுல இருக்கா, அதான் எப்போ கூலா இருக்கும்.
ஓ ஏசி ஏசி
ஏசிக்கு
ஏசி எப்படி?
இது ஒரு காமெடி.
அவனை எங்க கம்பு இடம் கிடைக்கலையே.
இதெல்லாம் ஒரு காமெடி.
நீ ஒரு நல்ல காமெடியா சொல்லுப்பா.
டேய் நீ வேற காமெடி பண்றா அப்போ.
நான் ஒண்ணு சொல்லிட்டா?
ஆ
சொல்லு சொல்லு பாப்போம்.
நல்லா கவனி.
நல்லா காமெடி. ஆ
ஆல்பபெட் ஏல இருந்து இசட் வரைக்கும், சரியா?
ரைட்டு.
இப்ப அதுக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்கு. என்ன நடக்கு?
யாருக்கு?
ஓட்ட பந்தயம்.
ஏபிசிடிக்கு.
ஏபிசிடிக்கு ரன்னிங் ரேஸ் நடக்கு.
ஆ
ஆ ஆ
அதுல
அதுல
எஸ் மட்டும் நீந்தி போச்சான் ஐயா.
எஸ் எஸ்
ஆமா,
எஸ்
டேய் அதுக்கு கால் இல்லைன்னு நினைக்கேன் அப்போ.
அது கிடையாது.
ஆ எஸ்ஸுக்கு சைக்கிள் இருந்துக்காது.
ஆஹா, நான் சொல்லட்டா?
அதுக்கு ரெக்க இருந்திருக்கும்.
ஆ
சொல்லு.
சொல்லு.
எஸ்க்கு முன்னாடி தானே ஆர் இருக்கு. ரிவர்ஸ்.
செம்ம காமெடி.
இந்த சாக்கில் அடிக்கிறேன் என்ன போதும்.
எஸ் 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 முகி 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 முகி.
சார்
<laughs>
சார்.
என்னல செஞ்சுட்டு இருக்க?
ஒண்ணு இல்லை சார், ஒரு சின்ன விஷயம்தான்.
ஆ
ஓட்டப்பந்தயம் நடக்கும்போது எஸ் ஏன் முங்கி போச்சு கேட்டனா, ஏன் தெரியுமா?
ஆமா, ஏன்?
அதுக்கு முன்னாடி யார் இருக்கிறா ரிவர்ல முங்கி.
ஏழு ஏழு
அதுக்கு தான் சார் சிரிச்சோம், வேற ஒண்ணும் இல்லை சார்.
போ உட்காரு.
உட்காருங்க சார்.
இல்லைங்க வா, இந்த பேப்பர் எடுத்தா.
பேப்பரா? அதுக்குள்ளயா?
சார் மார்க் கொடுக்க போறாங்களா? அமைதியா இல்ல, சும்மா இல்ல.
பேக் ஏன் பேக்கு?
ஏழு ஏழு கண்ணாடிங்க வா, இங்க வா.
போ.
இல்லை நீங்க வா, இந்த பேப்பரை பிடி. என்னால் அடிக்க முடியல ஒழுங்கா.
Sir good morning sir.
ஏழு மதியம் ஆயிட்டு good மார்னிங்கா?
Sir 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 அடிக்காதீங்க, வலிக்கு சார்.
இங்க வா, வலிக்க தான் செய்யும்.
டேய் குட் ஆஃப்டர்நூன்.
ஏழு அவனுக்கு குட் மார்னிங் என்ன குட் ஆஃப்டர்நூன் என்னட்டே தெரியல. என்ன பேப்பரில் எழுதுன சொல்லு?
என்ன பேப்பர் எழுதுறேன்
எக்ஸாம் பேப்பரில் என்ன எழுதுன? உன் மார்க் எவ்வளோ தெரியுமால? முட்டை மார்க்கு. உன் பேப்பர்ல அவன் பேர் எழுதி வச்சிருக்க. இங்க வா, இங்க வா.
சார்? சார் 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 அண்ணா sir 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 sir
கையை காட்டு, கையை காட்டு, கையை காட்டுன்னு. கையை காட்டு.
sir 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 கோபப்படாதீங்க சார், வலிக்கு சார்.
எல கையை காட்டு.
சார் பின்னாடி தான் அடிங்க சார்.
ஆ பின்ன போல போலாங்க. முட்டை மார்க் எடுத்துட்டு வந்திருக்கான். இல்ல அடுத்த இல்ல அடுத்த பேப்பர் இல்ல
இல்ல என்ன உள்ள ரெண்டு சார். இவன் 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 தான் சார்.
இவன் தானே? இல்ல மூத்தவன் எங்க வா.
இவன் இல்ல, இவன் அவதான். போல போல போல
இல்ல இங்க வா. இல்ல இங்க வா.
என்ன சார்?
என்ன எழுதியிருக்க? போ, பரவாயில்ல, பாஸ் ஆயிட்ட, போய் உட்காரு போ.
சார்.
இங்க வா.
வாங்க.
இல்ல உன் பேப்பர் அவன்கிட்ட கொடு.
சீனியர். ஏன் காலு நடுங்குது?
இங்க வா, என்ன எழுதியிருக்கன்னு மட்டும் சொல்லு முத எல்லார்ட்டையும்.
சார் நல்லா தானே சார் எழுதியிருக்கேன்.
ஆ நீ சொல்லு, நீ எழுதுனதை சொல்லு.
சார் கஸ்தூரி பாய் சிறு குறிப்பு வரைக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க.
சரி கேட்டிருக்கேன்,
நான் நல்லா தானே எழுதியிருக்கேன்.
நல்லா தான் எழுதியிருக்கேன்.
கஸ்தூரி பாய் என்பது சிறந்த பாய்.
ஏ இங்க பாரு.
அதை சுருட்டி வைக்கணும்.
சரி
விருந்தாளிகள் வந்தால் விரித்து வச்சு
ஏல
அவர்களை உட்கார வைத்து விருந்து பரிமாறவும்.
ஆ வேற?
சுற்றுலா பயணம் செல்லும் போது எடுத்து செல்லலாம்.
ஆ
இது சில வண்ணங்களில் கிடைக்கும். பச்சை கலர்,
பச்சை கலர்,
பச்சை கலர், மஞ்சள் கலர்.
மஞ்சள் கலர், பச்சையும் மஞ்சையும் சேர்ந்த கலர்.
ஏல சிரிச்சேன்னா அடிச்சு விடுவேன் பார்த்துக்கோ. கோவத்துல இருக்கேன். நீங்க எழுதின லட்சணத்துக்கு.
சார் இது தெற்கு பஜார்ல கிடைக்கும் சார்.
தெக்கு
தெற்கு பர்சா
அடிங்க சார், அடிங்க சார், அடிங்க சார்.
தெக்கு. ஏல
சார் இதோட ஒரு முக்கியமான பாயிண்ட் சார், பாய்களின் வகைகள்.
ஆ
ஓலப்பாய்,
ஏல
கூடப்பாய், பிளாஸ்டிக் பாய்,
பூனை பாயா?
பிளாஸ்டிக்
வாட்சு பாய். முதற்கண்டு எழுதிக்க.
வாட்சி பாய்
இங்க வா, இங்க நின்னு.
கரெக்டாக தானே சார் எழுதினேன்?
நீ கரெக்டா தான் எழுதியிருக்க. கையை நீட்டு.
கரெக்டாக எழுதுனா அடிக்கிறாரு.
கஸ்தூரி பாய் யாருன்னு கேட்டா
கஸ்தூரி பாய்.
நீ அந்த பாய்க்கு போயிட்டேன்னா நீட்ல காந்தியோட மனைவி பெற நீ என்ன பாய் உனக்கு?
ஆமா சார். அது காந்தி மனைவி பரா.
ஆமா, கை நீட்டு, நீட்டு கைய, நீட்டு கையே நீட்டு, விலகாத, எனக்கு கோவம் வந்துடும்.
ஐயோ சார், நான் பாய் நினைச்சது சார். கஸ்தூரி
நீ பா, நான் நினைப்ப பாய் நீட்டு கையே நீ இங்க அடிச்சிடும் பிறகு.
அடிய பாரு, அடிய பாரு.
நீட்டு கையை ஒழுங்கா நீ போ, போங்க. ஏழு இங்க வா, நீ வா.
சீனியருங்க வாங்க.
முத உன் பேப்பருங்க இங்க வா.
கரெக்டாக எழுதுனா அடிக்கிறார்ல.
அவன் முட்டை தான் வாங்கியிருப்பான் கண்ணாடி.
முட்டை தான் எனக்கு தெரியும்.
பேப்பர்ல ஒன்றும் எழுதலை, பல்ல காட்டாதங்க. வா, வாயை மூடு, திரும்பி நின்று, திரும்பி நில்ல.
வாய மூடு.
அங்க பாரு, சிரிக்க கூடாது, சிரிச்சேன்னா அடிப்பேன். அங்க பாரு, என்ன போல போல. ஏழு நீ வா.
எல்லாம் ஐயோ கூப்பிடுதாரே
இவன் தான் போ போல.
ஏழு அவன் பேப்பருக்குள்ள
சார். சொல்லுங்க சார். சார் நிறைய எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா சார்?
நீ நிறைய எழுதியிருக்க. அந்த 5ஆம் நம்பர் கொஸ்டின் என்ன எழுதியிருக்க? இங்க வா.
அது அந்த மார்க்கோ போலோ சிறு குறிப்பு வரைக.
மார்க்கோ போலோ சிறு சொல்லு, நீ என்ன எழுதியிருக்கேன்?
போலோ வெள்ளையாக இருக்கும், அதில் நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும்,
ஆ ஆ ஏல இல்லைங்க வா சொல்லு.
அதை வாயில் போட்டு ஞம் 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 ஞம்
நம்பு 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 என்னல நம்பு நம்புன்னு
சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடித்தா குளு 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 அம்மா குளு குளுன்னு இருக்கும் சார்.
என்னல சாப்பிட்டு போல. ஏழு இங்க கையை நீட்டு. இப்போ அடிக்க உனக்கு குளு குளுன்னு இருக்கும்.
ஐயோ ஐயோ
கை நீட்டல, கையை நீட்டல, கை எல்லாம் கையை நீட்டு.
ஐயோ சார் சார் பார்த்து சார்.
சேட்டு
ஐயோ
எல்லாம் போல போலாங்க.
அடிக்காத.
என்னடா எழுதியிருக்க?
இல்லை நீ வா,
சூப்பரா எழுத விட்டுட்டு.
இப்ப தெரியும்ல, போ
நீ வா.
நானா சார்?
போ.
எனக்கு எவ்வளவு 100க்கு 100 பட்டிருக்கீங்களா?
அங்க போய் 100க்கு 100, அங்க 100க்கு 100. சேட்டையே நீ தானே கிளாஸ்ல பண்ணிட்டு இருக்க. ஏழு அவன் பேப்பரை கொடு. 3 பேப்பர் இவியலுக்கு.
நான் அடிஷனல்
இவிய கிழிச்ச ஏல கிழிச்ச கிளிப்புக்கு உனக்கு 3 பேப்பர் வேற. ஒழுங்கு அந்த 10ஆம் நம்பர் கொஸ்டின் இப்போ படிக்க.
10வது கொஸ்டின் தானே.
நல்லா கேளுங்க என்ன எழுதியிருக்காண்டு.
இல்ல படி.
படிக்க சார், படிக்க சார். புரோட்டீன் என்றால் என்ன? புரோட்டீனை ப்ரோ பிளஸ் டீன் என்று பிரிக்கலாம். ப்ரோ சார் டிஸ்டர்ப் பண்றாங்க சார்.
ஏல டிஸ்டர்ப்னா அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
ப்ரோ என்பது சகோதரர்களை குறிக்கும்.
ஆ
கைத்தட்டுங்க. டீன் என்பது இளம் வயது சகோதரர்களை குறிக்கும்.
ஆ அந்த அந்த பையன் அவனை கூடுதான் பாரு. அந்த இல்ல அவன் கூடுதான் பாரு.
இவன் சின்ன பையன் இருக்க முடிச்சுக்கிறது.
ஆ
புரோட்டீன் என்பது இளம் வயது சகோதர சகோதரிகளை குறிக்கும்.
ஆ ஏல நானே கடுப்புல இருக்கேன்.
ஏன் அடுப்புல இருந்துட்டு வந்தீங்களா?
ஏழு ஏழு என்ன நக்கல் பண்ணா உனக்கு சிரிப்பு வருதல? சிரிப்பு. இங்க
வாங்க சார்.
அந்த பையன் உனக்கு கூட தான் பாரு. என்னன்னு பாரு.
ஏம்ல
என்னல என்னல கொஸ்டின் எழுத சொன்னா போலங்க. ஏழு எல்லாரும் எந்தி எந்தி வா. எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? ஒழுங்கா படிக்க சொன்னா ஒருத்தனும் படிக்க மாட்டேங்கிய. வா எல்லாரும் பிரின்சிபால் ரூமுக்கு வா. ஏழு
Sir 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 sir
sir sir வேண்டாம் sir.
வா வா.
Principal room sir,
sir sir வேண்டாம் sir.
அதெல்லாம் முடியாது.
sir principal room வேண்டாம் sir.
ஏல ஏல ஏல
Sir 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 principal room வேண்டாம் சார்.
Sir sir வேண்டாம் சார்.
இங்க வாங்க சார்.
ஏலே
அவர் போனா டிசியை கிழிச்சு கொடுத்துருவாரு சார்.
சார் சார் சார்
அடுத்தது அவ்வளோதான் சார்.
காலை பிடிச்சி கீழே உள்ள வைக்கனால
இல்லை சார் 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 பிரின்சிபால் இருக்கும் போக வேண்டாம் சார்.
சரில என்ன பிரச்சனை உனக்கு?
நேற்று
ஆ சரி.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்தாங்களா, எங்கள் அம்மா போட்டு அடிச்சுட்டாங்க.
ஆ சப்பா
எங்கள் வீட்டில் ஒரே சண்டை சார். நான் படிக்கணும்னு நினச்சி புக்கு எடுக்கும் போதெல்லாம் சண்டை போடுறாங்க சார்.
சரிடா சரிக்கா.
நான் படிக்கவே முடியல சார்.
சரி சரி ஃபீல் பண்ணாத இரு. உனக்கு என்னடாண்டா பிரச்சனை?
சார் எங்க வீட்டில் நான் படிக்கிறதுக்கு துட்டே கிடையாது சார்.
ஆ சரி
எங்க வீட்டில் எது கேட்டாலும் இன்னைக்கு துட்டு இல்லை, காசு நம்ம வீட்டில் கிடையாது, நீ படிக்கவே போகடா சொல்லிதாங்க. பிறகு எனக்கு எப்படி சார் படிக்க தோணும்? நான் வீட்டில் லைட்டு கூட கிடையாது சார். எங்க வீட்டுக்கு வெளியே முத்தத்தில் தெரு லைட்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு அந்த கஷ்டம் தான் சார் தெரியுது. படிக்கவே முடியல சார். போங்க சார்.
உனக்கு என்னதான்டா பிரச்சனை?
சார் வீட்டில் ரொம்ப கடன் சார். என் வீட்டில் டெய்லியும் சண்டை தான் சார். யாராச்சும் வந்து ஏசிக்கிட்டே இருப்பாங்க சார். படிக்கவே முடியாது சார்.
என்னடா எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையா இருக்கு.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
எதுக்கு எல்லாருக்கும் ஒரு உனக்கு என்னதான் பிரச்சனை?
சார் சார் எங்கள் அப்பா எனக்கு கிடையாது சார். எனக்கு சார் எனக்கு படிக்கவே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது சார்.
அப்பா கிடையாதா? என்னடா?